போயிங் நிறுவனத்தின் புதிய விண்கலமான ஸ்டார்லைனரை சோதிக்க விண்வெளிக்கு சென்ற இரண்டு விண்வெளி வீரர்கள் இன்னும் பூமி திரும்பாதது உலக நாடுகளை கவலையடைய செய்துள்ளது. வீரர்கள் விண்வெளியில் எங்கு இருக்கிறார்கள்? நாசா கொடுத்த அப்டேட் என்ன பார்க்கலாம். போயிங் நிறுவனம் தயாரித்த ஸ்டார்லைனர் விண்கலம் பரிசோதனை முயற்சியாக கடந்த மாதம் ஐந்தாம் தேதி அமெரிக்காவின் புளோரிடாவிலிருந்து அட்லஸ் ஃபைவ் ராக்கெட் மூலம் விண்ணுக்கு அனுப்பப்பட்டது. இதில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் ஆகியோர் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்றனர். இந்த சர்வதேச விண்வெளி நிலையம் பூமியிலிருந்து சுமார் நானூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. நூற்று ஒன்பது மீட்டர் நீளத்தில் ஒரு கால்பந்தாட்ட மைதானம் அளவுக்கு பெரியதாகவும் இருநூறு யானைகளுக்கு மேலான எடை கொண்டதாகவும், அதாவது நானூறு டன் எடை கொண்டதாகவும் இருக்கும். சர்வதேச விண்வெளி நிலையம் இதுவரை மனிதனால் உருவாக்கப்பட்ட செயற்கைக்கோள்களிலேயே மிகவும் பெரியது என்ற பெருமையை பெற்றுள்ளது. இந்நிலையில்தான் சர்வதேச விண்வெளி நிலையத்தை ஸ்டார்லைனர் விண்கலம் நெருங்கும்போது விண்கலத்தில் ஹீலியம் வாயு கசிவு கண்டறியப்பட்டது. இருந்த போதிலும் ஸ்டார்லைனர் சர்வதேச விண்வெளி நிலையத்தை பத்திரமாக அடைந்தது. அங்கு ஏற்கனவே ஏழு விண்வெளி வீரர்கள் தங்கி ஆராய்ச்சியை மேற்கொண்டு வருகின்றனர். அவர்கள் பயணித்த ரஷ்யாவின் விண்கலமும் எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் விண்கலமும் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் உள்ளது. ஒரு வாரம் மட்டுமே திட்டமிடப்பட்ட விண்வெளி பயணத்தின்படி பார்த்தால் சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் கடந்த ஜூன் பதினான்காம் தேதியே பூமி திரும்பியிருக்க வேண்டும். ஆனால் ஸ்டார்லைனரில் ஹீலியம் வாயு கசிவு, உந்துவிசை கலனிலும் பிரச்சனை இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதால் இவர்கள் பூமி திரும்புவதில் தாமதம் ஏற்பட்டது. பின்னர் ஜூன் இருபத்தாறாம் தேதி பூமி திரும்புவார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அந்த பயணமும் ஒத்திவைக்கப்பட்டது. விண்கலத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை விண்வெளியிலேயே சரி செய்யும் பணியில் இப்போது விஞ்ஞானிகள் ஈடுபட்டு வருகின்றனர். விண்கலத்தில் ஏற்பட்டுள்ள பிரச்சினை காரணமாக சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோரின் போயிங் ஸ்டார்லைனர் விண்வெளி பயணம் இன்னும் நாற்பத்தைந்து நாட்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளதாக நாசா தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது. மேலும் விண்கலம் நல்ல நிலையில் இருப்பதாகவும் கோளாறுகள் சரி செய்யப்பட்டு வருவதாகவும் நாசா தெரிவித்துள்ளது. இதுகுறித்து நாசா கமர்ஷியல் க்ரூ புரோகிராம் மேலாளர் ஸ்டீவ் ஸ்டிச் கூறுகையில், போயிங் ஸ்டார்லைனரின் பணி நாற்பத்தைந்து நாட்களிலிருந்து தொன்னூறு நாட்கள் வரை தாமதமாகலாம் என்று அறிவித்தார். மேலும் ஸ்டார்லைனரின் சில உந்துவிசை கலன் அதன் பயணத்தின் போது செயல் இழந்ததற்கு என்ன காரணம் என்பதையும் ஆராய்ச்சி செய்து வருவதாக அவர் தெரிவித்தார். இந்த ஆராய்ச்சிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு வாரம் மட்டுமே பயணம் என்ற நிலையில் விண்வெளிக்கு சென்ற சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் ஒரு மாதத்தை கடந்து விண்வெளியிலேயே உள்ளனர். அவர்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் இதற்கு தயாராகி உள்ளனரா என்பது தெரியவில்லை.
பொதுவாகவே பூமி மற்றும் விண்வெளியில் வெவ்வேறு சூழல்கள் காணப்படும். விண்வெளியில் புவியீர்ப்பு விசை முற்றிலும் இருக்காது. அதே போல கதிர்வீச்சும் மிக கடுமையாக இருக்கும். அதிக நாட்கள் விண்வெளியில் தங்கும் வீரர்களின் உடலில் உள்ள திரவம் அதிக அளவில் மேல் நோக்கி வரும். இதனால் முகவீக்கமும் மூக்கடைப்பு உள்ளிட்ட பாதிப்புகளும் ஏற்படலாம். புவியீர்ப்பு விசை இல்லாததால் தசைகளுக்கும் எலும்புகளுக்கும் வேலை இல்லாமல் போய்விடும். அதனால் தசை சிதைவு மற்றும் எலும்புகள் வலு இழக்கும் தன்மை போன்ற சிக்கல்கள் ஏற்படலாம். இவை தவிர முதுகெலும்பு, இடுப்பெலும்பு போன்றவற்றில் பாதிப்பு, உடல் திரவம் இடம்பெயருவதால் சிறுநீரக கல் போன்ற பிரச்சனைகள் கூட ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. இந்நிலையில்தான் இரண்டு மூன்று முறை போயிங் ஸ்டார்லைனரின் பயணம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஒத்தி வைக்கப்பட்ட நிலையிலும் அவசர அவசரமாக அமெரிக்காவும் நாசாவும் இந்த பயணத்தை தொடங்க வைத்ததாக மற்ற உலக நாடுகள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் நாசாவின் அவசர கதியே சுனிதாவும் வில்மோரும் விண்வெளியில் சிக்கிக் கொண்டதற்கு காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில்தான் இவர்களை பாதுகாப்பாக பூமிக்கு அழைத்து வர எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் உதவியை நாசா நாட உள்ளதாக சொல்லப்படுகிறது. அதன்படி ஏற்கனவே சர்வதேச விண்வெளி நிலையத்தில் உள்ள ஸ்பேஸ் எக்ஸின் டிராகன் கேப்சியூல் இவர்களுக்கு உதவலாம் என்று சொல்லப்படுகிறது. அதுவும் சரிவராத பட்சத்தில் ரஷ்யாவின் சோயுஸ் கேப்சூல் உதவியை கூட அமெரிக்கா நாடலாம் என்று சொல்லப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு Soyuz M S twenty two விண்கலத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக ஆறு மாதத்தில் பூமி திரும்ப வேண்டிய விண்வெளி வீரர்கள் ஒரு வருடத்திற்கு மேலாக சர்வதேச விண்வெளி நிலையத்திலேயே தங்கியிருந்து மற்றொரு விண்கலத்தை அனுப்பி அதன் மூலம் பத்திரமாக அவர்கள் பூமிக்கு அழைத்து வரப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே விண்வெளியில் நல்ல முன் அனுபவம் கொண்ட சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் தொழில்நுட்ப கோளாறுகளையெல்லாம் சரி செய்து வெற்றிகரமாக பூமியில் காலடி எடுத்து வைக்க வேண்டும் என்பதே உலக நாடுகளின் விருப்பமாக உள்ளது.